வணக்கம். மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. யாதுமாகி நின்றாள். இது வந்து தொடர்கதை. எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. தொண்ணூறுகளில் மிக பிரபலமான எழுத்தாளர்களில் இவங்களும் ஒருத்தவங்க, இப்போவும் தான். இதில் மொத்தம் இருபத்தி இரண்டு அத்தியாயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஒவ்வொரு கோப்பாக பார்க்கலாம். இப்போது முதல் அத்தியாயம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் ஷர்மிளா, இது உங்கள் நூர் ஷர்மி ஸ்டோரி டைம். அந்த வீடே பரபரப்பாக இருந்தது. சின்னதாக ஒரு மாவிலை கொத்தை நிலைவாசலில் சொருகிவிட்டு சற்று எட்டி நின்று ஒரு பார்வை வேறு பார்த்தான் கணேசன். அதே மூக்கு கண்ணாடி போட்டு உறிஞ்சியபடி பார்த்து கொண்டிருந்த பெரியவர் சதாசிவமும் கவனித்தார். அவருக்கு சிரிப்பு தான் வந்தது. எப்பா கணேசா, என்ன இது மாவிலையெல்லாம்? இன்னைக்கு ராதாவை பொண்ணு பார்க்கத்தானே வரப்போறாங்க என்று கேட்டார். சொன்ன ஜோரில் அவர் மூக்கை தேய்த்து விட்டு கொண்ட விதமே அலாதியாக இருந்தது. ஏமாமா, பொண்ணு பார்க்க வரும்போது மாவிலையெல்லாம் இருக்கக்கூடாதா? கல்யாண விஷயம்தானே இது? அவனும் திருப்பி கேட்டான். எவன்டா அவன்? பொண்ணு பார்க்க வர்றதுங்கிறது ஒரு வழக்கமான சம்பிரதாயம் தானடா. அப்படி பார்க்க வர்றவங்கள சம்மந்தியாகவும் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இதையெல்லாம் ஒரு விசேஷமாகவே நினைக்கக்கூடாதுடா. அப்போ இதை என்னன்னு சொல்கிறதா? என்னடா கேள்வி இது? இது ஒரு சம்பிரதாயம், அவ்வளவுதான். ஆம்பளைங்களை பொறுத்த வரையில் பொருட்காட்சிக்கு போயிட்டு வர்ற மாதிரி ஒரு பொழுதுபோக்கு. பொம்பளைங்களை வரையில் பரீட்சை எழுதுகிற மாதிரி. பொண்ணு வீட்டுக்காரவங்களை பொறுத்தவரையில் இது ஒரு கண்டம்னே சொல்லலாம். சதாசிவம் யதார்த்தமாக பேசியது உள்ளே மேக்கப்பில் இருந்த ராதாவின் காதிலும் விழுந்தது. உடனே ராதா தோழி ராகினி, ராதா உங்க பெரியப்பா உளர ஆரம்பிச்சிட்டார் போல தெரியுதே என்று ஆரம்பித்தாள். ராதாவிடம் பதில் இல்லை. அவளுக்கு தீவிரமாய் என்ன ஓட்டம் ஓடிக்கொண்டிருந்தது. என்னடி எதுவும் பேச மாட்டேங்கிற? ஆமா, இந்த கலர் சேலையை கட்டிக்க போற? மஜந்தா கலர் பட்டு தானே? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இப்போ கட்டியிருக்க புடவையே நல்லா தானே இருக்கு. ராதா அப்படி திருப்பி கேட்பாள் என்று ராகினி எதிர்பார்க்கவே இல்லை. என்னடி சொல்ற? பெருசா மேக்கப் வேண்டான்னு சாதாரணமாக தலை சீவிக்கிட்டு இருக்க, இதில் புடவையும் சாதாரணமாக என்னடி அர்த்தம்? நான் ஒரு சாதாரண அக்கௌண்டன்ட் மகதானடி, எனக்கு எதுக்கு அசாதாரணமான மேக்கப்பும் அலங்காரமும்? உன் பெரியப்பா பேசுனதை கேட்டல்ல, பொம்பளைங்கிற வரையில இது பரீட்சை எழுதுகிற மாதிரின்னு சொன்னது காதில் விழலையா? காலேஜ் படித்தப்போ பரீட்சை எழுத போனப்போ நான் சாதாரணமாக தானடி போனேன்.
நீ பேசுறத பார்த்தா ஒரு முடிவோடு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆமாம், இந்த கல்யாணத்தில் உனக்கு இஷ்டம் இருக்கா இல்லையா? ராகினி கேட்ட சமயம் ராதாவின் அம்மா லட்சுமி உள்ளே வந்தார். மகளை பார்த்தவள் கண்களில் அதிர்வு. என்னடி இன்னும் அலங்காரத்தை ஆரம்பிக்கலையா?
அம்மா, உனக்கு என்னை பத்தி தெரியும்ல?
ஐயோ அம்மா, இதான்
ஆட்காட்டி விரலை காட்டி ராதா பதிலுக்கு கேட்ட விதத்தில் ஒரு தீர்மானமே ஒளிந்திருக்கிறது.
என்ன ராதா இதெல்லாம்? என்னடி நீ பொண்ணு பார்க்க வரும்போது பளிச்சுன்னு தூக்கலா இருந்தாதானம்மா நல்லா இருக்கும். அப்போ நான் அப்படி இல்லைங்கிறியா? நான் வழக்கத்தை சொன்னேன்மா. கொஞ்சம் கல்யாணமாக போகிற வரையிலையாவது எங்கள் பேச்சு கேளுமா. நீ இப்படி இருந்தா திமிர் பிடிச்சவன்னு ஒரு மாதிரி பேசுவாங்கம்மா. அம்மா, இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இல்லை. ஆனால் அப்போவே இந்த பொண்ணு பார்க்குறது ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேட்குறதெல்லாம் வழக்கத்தை விட்டு போயிடுச்சு. ஆனால் நீங்கள் இன்னும் இதை விட மாட்டேங்கிறீங்க. பொண்ணாக பிறந்துட்டா அவளுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண் கண்ட தெய்வம். வாழணுங்கிறதெல்லாம் உன்னோட போகட்டுமா, அது என்கிட்டையும் திணிக்காத. எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. ராதா வெடித்து சிதறுவது வெளியே கட்டிலில் அமர்ந்திருந்த சதாசிவத்தின் காதில் மட்டுமல்ல, அவன் அப்பா கருணாகரனின் காதிலும் விழுந்தது. அவர் நெற்றியில் மறுபடியும் ஒரு மடிப்பு விழத் தொடங்கியது. மாவிலையை சொருகிவிட்டு சதாசிவத்தோடு வாதம் செய்த கணேசனும் ராதாவின் குரலில் சற்று அதிர்ந்துதான் போயிருந்தான். வாதத்தில் சூம்பிவிட்ட கால்கள் அவனுக்கு. அதோடு அவன் நடக்கும்போது பார்க்க பரிதாபமாக இருக்கும். ஆனால் யார் பரிதாபப்பட்டாலும் அவனுக்கு பிடிக்காது. வீட்டு வாசற்புறம் ஒரு பக்கமாக எஸ்டிடி பூத் வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டவனுக்கு ராதாவின் அப்பாதான் எல்லாவித உதவிகளையும் செய்து கொடுத்தார். அந்த நன்றிக்காக இந்த பெண் பார்க்கும் படலத்துக்கென்ன அப்படியும் இப்படியும் அளந்து கொண்டிருந்தவன் முகம் கூட சூம்பி போய்விட்டிருந்தது ராதாவின் பேச்சை கேட்டு. வரப்போகிற மாப்பிள்ளையை அவனுக்கு நன்றாக தெரியும். அடிக்கடி எஸ்டிடி பூத்துக்கு வருவான். அவ்வப்போது வந்து ஐந்து ஜெராக்ஸ் பிரிண்டெல்லாம் போட்டு எடுத்து செல்வான். சென்னை தாமிரபரணி பக்கம் ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் உத்தியோகம். சாருக்கு சம்பளம் எவ்வளவு இருக்கும் என்று ஒரு நாள் சின்ன மன அரிப்போடு கேட்டுவிட்டான். கம்மிதான், பிடித்தமெல்லாம் போக ஒரு ஐம்பது ரூபா வரும் என்று அவன் சொல்லவும் ஒரு வினாடி கிறுகிறுத்து போனது. அவன் பொய் சொல்கின்றானோ என்ற சந்தேகமாக கூட இருந்தது. அவனைப் போலவே வரும் மற்ற இளைஞர்களிடம் உரசி பார்த்த பொழுது எல்லோருமே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்றுதான் சொன்னார்கள்.
பல்சர், ஏ ஸ்டார் என்று விதவிதமான வாகனங்களில்தான் வந்து இறங்கினார்கள். வியாபாரம் முடிந்து சில்லறைக்காக மேஜை டிரையரை துழாவும் போது இருக்கட்டும் வச்சுக்கோ என்று ஐந்து பத்தை சாதாரணமாக கருதிவிட்டும் சென்றார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவனே பெண் பார்க்கவும் வரப்போகிறான். அவனை கட்டி கொண்டால் ராதாவிற்கு ஒரு குறையும் இருக்காது என்பதில் கணேசனுக்கு அபிப்பிராயம். ஆனால் இந்த சம்பிரதாய ராதா பெரிதாக கருதாமல் ஒரு மாதிரி பேசவும் சங்கடமாகிவிட்டது அவனுக்கு. என்னடா அவ உள்ள படபடன்னு வெடிக்கவும் இங்க உனக்கு டவுசர் அவுந்து போச்சா? சதாசிவம் கிண்டலாக கேட்டார். கருணாகரன் நகர்ந்து விட்டிருந்தார். ஆமாம் மாமா, பெரிய இடம். ஆனா ராதா ஏன் பிடிக்காத மாதிரி பேசுறான்னு தெரியல மாமா. போய் கேளு, யாரையாவது மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காளோ என்னவோ என்றார் மெல்லிய கீழிறங்கிய குரலில். இப்படி அவர் பேசியது மட்டும் அவள் காதில் விழுந்து விட்டால் அதன் பின் அது அப்படி வேண்டுமானாலும் முடியலாம் என்கிற பயம் அவரிடம் நிறையவே இருந்தது. கணேசனும் தனது சோம்பிய கால்களை தூக்கி கொண்டு ராதாவின் அறைக்குள் புகுந்தான். அவன் வரவும் தான் அமர்ந்திருந்த நாற்காலியை அவனுக்காக இழுத்து போட்டாள் ராதா. நான் உட்கார்ந்து பேசவெல்லாம் வரல ராதா, நீ பேசுனது காதுல விழுந்துச்சு, மனசு கஷ்டமா போச்சு. கணேசனத்தான், நீங்க இதுல தலையிடாதீங்க, போய் கடையில உட்காந்து பொழப்ப பாருங்க. அது எனக்கு தெரியும். ஆமா, நான் நேராவே கேட்குறேன், உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இருக்கா இல்லையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் ஏன் இப்படி வேலைக்காரி மாதிரி சாதாரணமா இருக்கே? நான் நானா இருக்கேன். என்னை பெண் பார்க்க வர்ற மாப்பிள்ளை என்ன ராஜா வேஷம் போட்டுக்கிட்டு குதிரை மேலையா வரப்போறாரு? அப்படி இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கணேசன் ஆரம்பிக்க அதை தொடர்ந்து கவனித்தவர்களாக ராதாவின் தங்கைகளும் நந்தினியும் ரஞ்சினியும் அரைவாசலில் வந்து நின்று விட்டிருந்தனர். அத்தான், நான் எப்பவும் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன். இது பிடிச்சிருந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கட்டும். அதே சமயம் அந்த பையனையும் எனக்கு பிடிக்கணும். இப்படி நான் பேசுறதால என் மனசுல யாரோ இருக்காங்கன்னும் அதனால தான் அதனால தான் நான் இப்படி நடந்துக்கிறேனும் நினச்சா நினச்சிட்டு போங்க. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. கல்யாணம்ங்கிற விஷயத்தில் எனக்கும் சில நியாயமான அபிப்பிராயங்கள் இருக்குது. அது என்ன அத்தான் பெண் பார்க்கிற சடங்கு? ஏன் மாப்பிள்ளை பார்க்கிற சடங்குன்னு ஒன்று இருக்கலையா? நாம் போய் மாப்பிள்ளை பார்க்கக்கூடாதா? ராதா எங்கே வருகிறாள் என்பது கணேசனுக்கு புரிந்தது. அதற்கு ஒரு பதிலை அவனால் எப்படி கூற முடியும்? இதுதான் நடைமுறை என்றால் எவ்வளவோ நடைமுறைகள் மாறிவிட்ட நிலையில் ஏன் இந்த நடைமுறையை மாற மாறக்கூடாது என்று கேட்பாள்.
கோயில் குருக்களில் பலர் குடுமியிலிருந்து கிராப்புக்கு மாறிவிட்டதையும் மொஃபட்டில் பயணம் செய்வதையும் உதாரணமாக சொல்லுவாள். அவளை பேசியெல்லாம் ஜெயிக்க முடியாது, அது அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் கருணாகரன் வாயையே திறக்காமல் மனைவி லட்சுமியை மட்டும் வெறித்தபடியே பார்த்து கொண்டிருந்தார். அவள் மெல்ல அவள் காதுகளில் மட்டும் விழும்படியாக, இந்த இடம் மட்டும் அமையாம போகட்டும், உனக்குத்தான் மண்டகப்படி என்றார். நான் என்னங்க பண்ணுனேன்? அவ கேட்கறதுலையும் எனக்கு எந்த தப்பும் இருக்கிறதா தெரியலங்க என்றாள் லட்சுமி. போதும் லட்சுமி, இப்படி இருந்தா ஒரு பைய கூட இவளை கட்ட மாட்டான். காலத்துக்கும் இப்படியே இருக்க வேண்டியதுதான். இவளுக்கு பின்னால இன்னும் இரண்டு பேர் இருக்கிறாங்க, ஞாபகம் இருக்கட்டும். ஞாபகம் இருக்கட்டுமா? என்ன பேச்சு பேசுறீங்க? மூணு பேரையும் ஒன்னா பார்க்கும் போதெல்லாம் என் பெத்த வயிற்றுல அமிழம் சுரக்கிற மாதிரியே இருக்குதுங்க. இவங்க மூணு பேரும் வாழ்க்கப்பட்டு போய் புகுந்த வீட்டுக்கு நல்ல பேர் எடுத்து வாயும் வயிறுமா நம்ம வீட்டுக்கு வந்து நாமளும் செய்ய வேண்டிய முறைகளை எல்லாம் செய்து முடிக்கிற வரை பெத்த கடன் எவ்வளவு இருக்குதுன்னு எனக்கு தான் தெரியும். அதையெல்லாம் செய்து முடிக்கிற வரை எனக்கு நல்ல தூக்கமே கிடையாதுங்க. இதோ பார், நீ வார்த்தையில சொல்லிட்ட, நான் சொல்லலை, அவ்வளவுதான் வித்தியாசம். நீ சொன்ன அவ்வளவும் நடக்கணுங்கிறது ராதாவோட கல்யாணத்துல தான் ஆரம்பமாகுது. ஒரு பொண்ணுக்கு அவளை பார்க்கிற முதல் மாப்பிள்ளையே அமைஞ்சிடணும். அப்படி அமையாம போனா வரிசையா தட்டி தட்டி போயிரும். அதுவே அந்த பொண்ணுக்கு பெரிய தடையாகவும் மாறிடும். இதே தெருவில் சங்கலி சங்கரலிங்கம் மகள் ஜமுனாவுக்கும் என்ன ஆச்சுன்னு உனக்கே நல்லா தெரியும். வர்ற மாப்பிள்ளை எல்லாம் ஏதோ ஒரு காரணத்தால ஒத்து வராம போய் கடைசியில அந்த பொண்ணு தனக்கு கல்யாணமே இனி நடக்க போறதில்லைங்கிற எண்ணத்துல தூக்கலையும் தொங்கிடுச்சு. இந்த இங்க இந்த மாதிரி எல்லாம் தப்பி தவறி கூட நடந்துடக்கூடாதுன்னு நான் வேண்டாத தெய்வம் இல்லை. அந்த இடம் ரொம்ப பெரிய இடம் வேற. எத்தனை பவுனு கேட்டாலும் சரி போட்டு இந்த பெரியவளை முதல்ல நல்லபடியாக அனுப்புனாதான் அடுத்தடுத்து இருக்கிறதுங்களை நாம் நல்லபடியாக கரை சேர்க்க முடியும். கருணாகரன் மனைவி லட்சுமியிடம் வேண்டுமென்றே உரத்த குரலில் பேசி, அது ராதாவின் காதில் மட்டுமல்ல, அவள் தங்கைகளின் நந்தினி மற்றும் ரஞ்சினியின் காதுகளிலும் விழும் விதமாக பேசியிருந்தார். ராதாவிடம் பதிலுக்கு ஒரு அழுந்த அமைதி மட்டுமே இருந்தது. அப்பா பேசியதன் நியாயங்கள் அவளுக்கு புரியாமல் இல்லை. அதற்காக தன்னை ஒரு விற்பனை பொருள் போல ஆக்கிக் கொள்ளவும் மனம் இடம் தரவில்லை. எத்தனை பவுன் வேண்டுமானாலும் போட்டு தன்னை தள்ளிவிட என்னும் அப்பாவை அவள் இந்த சமுதாயத்தின் பழக்கமான அப்பாக்களில் ஒருவராகத்தான் பார்த்தாள்.
அவள் நெற்றியில் மடிப்பு விழுந்து அவள் சிந்திப்பதை தோழி ராகினியும் கவனித்தாள். உங்க அப்பா பேச்சு கேட்டல்ல, ம் என்ன போடி, போய் நல்ல புடவையா கட்டிக்கிட்டு வா. அப்ப அப்படி இல்லடி, வாழ்க்கை பூரா உன் கூட துணையா வரப்போறவனை பூரணமான பொலிவோட பார்க்கறதுங்கிறது ஒரு மரியாதை. எப்பவும் தான் என்ன வடிகிற முகத்தோட இருக்கோமே, ஆனா இப்பவும் அப்படி இருந்தா நீ இந்த கல்யாணத்தை பெருசா நினைக்கல போல அப்படின்னு தப்பான என்ன தோணவும் சான்ஸ் இருக்குல்ல. ராகினியின் பொருள் தெரிந்த பேச்சு ராதாவை அசைத்து விட்டது. எழுந்து நல்ல புடவையாக கட்டிக்கொள்ள தயாரானாள். அதை பார்த்த தங்கைகள் முகத்திலும் ஒரு மகிழ்ச்சி. குறிப்பாக அவளுக்கு அடுத்தவளான நந்தினி தனக்கு அடுத்தவளான ரஞ்சினியிடம், பாடா அக்கா வழிக்கு வந்துட்டா, இந்த கல்யாணம் நடந்துரும் என்றாள். சும்மா இரு, புடவை கட்டிக்கிட்டு வந்துட்டா போதுமா? நான் மாப்பிள்ளை கூட பேசணும்னு சொல்லி அவர்கிட்ட பேசும்போது அக்கா ஏடாகுடம் பண்ணிட்டா என்ன பண்ணுவ? என்ன பண்ணினாலும் அவகிட்ட எதுவும் நடக்காது. ஏன்னா அக்கா விரும்புகிற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அவர். அவருக்கும் இந்த பெண் பார்க்கிற படமெல்லாம் பிடிக்காது. பெண்ணை பாடச் சொல்கிறது, ஆடச் சொல்கிறது, எவ்வளவு செய்வீங்கன்னு சினிமாவில் வர்ற மாதிரியெல்லாம் பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. அது எப்படி உனக்கு தெரியும் என்றார் நந்தினி. அவர் நம்ம கடைக்கு ஜெராக்ஸ் பிரிண்ட் போட வரும்போது பல முறை பார்த்துருக்கேன். நம்ம கடை வரும்போது ஃபோனில் அவர் ஒரு நாள் அமெரிக்காவில் இருக்கிற அவங்க அக்கா கூட பேசினப்போ எனக்கு இந்த பெண் பார்க்கிற சமாச்சாரம்லாம் பிடிக்கலக்கா. பொதுவான ஒரு இடத்துல ரெண்டு பேரும் நட்போட பார்த்து பேசிக்கிறது தான்க்கா சரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லை ராதாக்கா எதிர்பார்க்கிற எல்லா ஐட்டமும் அவர்கிட்ட இருக்கு. உண்மையில் அக்கா ரொம்ப கொடுத்து வச்சவ. நந்தினி பெருமூச்சுடன் பேசியதை கேட்ட ரஞ்சினி, நந்தினி இதை ஏன் முன்னாலேயே நீ சொல்லலை? அக்கா கிட்டையும் சொல்லியிருக்கலாம்ல. அடிப்போடி, நான் இப்போ மூத்தவளா இல்லாமல் போயிட்டேன்னு எனக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கு தெரியுமா? நந்தினி அப்படி ஒரு கேள்வியை கேட்கவும் ரஞ்சினிக்கு அவள் நெஞ்சை குத்தியது போல் இருந்தது. இத்துடன் பாகம் ஒன்று நிறைவடைந்தது. மீண்டும் நாம் இரண்டாம் பாகத்தில் சந்திப்போம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். பிழைகள் ஏதும் இருப்பின் கமெண்டில் தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.